வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் வைணவ தலங்களில் இன்று சொர்க்கவாசல் திறப்பு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. லாகா வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்க ரெங்கநாதர் கோவிலில் பக்தர்கள் கோவிந்தா ரங்கா கோஷங்களுக்கிடையே அதிகாலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. நம்பெருமாள் பக்தர்கள் புடைசூழ பரமபத வாசலை கடந்து மணல்வெளி நடைப்பந்தல் தௌட்ர வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தின் எதிரே உள்ள திருக்கொட்டகைக்கு வருகை தந்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் சொர்க்கவாசல் எனும் பரமபத வாசல் இன்று காலை திறக்கப்பட்டது. ஸ்ரீ ஆண்டாள் பிறந்த ஊர் என்பதால் பல்வேறு மாநிலத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலிலும் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து சொர்க்கவாசலை கடந்து சென்ற பார்த்தசாரதி பெருமாள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு. கருட வாகனத்தில் ராஜ அலங்காரத்தில் வீரராகவ பெருமாள் எழுந்தருளி பரமபத வாசல் வழியாக பிரவேசித்து நம்மாழ்வார் மற்றும் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தரிசனம் முடிந்து பரமபத வாசல் வழியாக வெளியில் வரும் பக்தர்களுக்கு ஒரு லட்சத்து எட்டு லட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. திருப்பூர் அருள்மிகு வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி திருவிழா கடந்த பன்னிரண்டாம் தேதி வெகு விமர்சையாக தொடங்கியது. பகல் பத்து உற்சவத்தின் முதல் நாள் திருவிழா பதிமூன்றாம் தேதி முதல் திருப்பாவை பாராயணம் செய்து துவங்கியது. பகல் பத்தின் ஒவ்வொரு நாளும் உற்சவர் நம்பெருமாள் வெவ்வேறு அலங்காரத்தில் அருள்பாலித்து வருகிறார். அடுத்த பத்து நாட்கள் இரவு பத்து உற்சவமும் நடைபெறுகிறது. முக்கிய நிகழ்வான இன்று சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. கனகவல்லி தாயார் மற்றும் பூமாதேவி சமேத ஸ்ரீ வீரராகவ பெருமாள் மூலவருக்கு திருமஞ்சனமும் அலங்கார பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து கருட வாகனத்தில் வீரராகவ பெருமாள் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி சொர்க்கவாசல் வழியாக பிரவேசித்து நம்மாழ்வார் மற்றும் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மூலவரை தரிசனம் செய்த பின்னர் வெளியில் வரும் பக்தருக்கு ஸ்ரீவாரி டிரஸ்ட் சார்பில் ஒரு லட்சத்து எட்டு லட்டுகள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் சக்திவேல்.
திருப்பூர் காங்கேயம் சாலையில் தனியார் விடுதியில் வருகின்ற ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஐ என் டி யு சி தொழிற்சங்கத்தின் மாநில செயற்குழு மற்றும் நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு திருப்பூர் ராயபுரம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. ஐ என் டி யு சி தொழிற்சங்கத்தின் தேசிய பொதுச் செயலாளர் அமீர்கான் கலந்து கொண்டு செயற்குழு மற்றும் நிர்வாகக் குழு கூட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய திருப்பூர் குமரன் புகழ் பெற்ற திருப்பூரில் தொழிற்சங்க மாநில செயற்குழு மற்றும் நிர்வாகக் குழுவின் மாநில தொழிற்சங்க தலைவர் அருள்ஜோதி, ஐ என் டி யு சி மாநில பொதுச் செயலாளர் வாசுதேவன் தலைமையில் வருகின்ற ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாகவும், பொய் வாக்குறுதிகளை கொடுத்து தொழிலாளர்கள் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடித்து வரும் மத்திய பா. ஜ. அரசை அப்புறப்படுத்துவதற்கு ஐ என் டி யு சி தொழிற்சங்கத்தின் செயற்குழு மற்றும் நிர்வாகக் குழு கூட்டம் திருப்பு முனையாக அமையும் எனவும், நாடு முழுவதும் பா. ஜ.விற்கு முப்பத்து மூன்று சதவீத வாக்குகள் மட்டுமே இருப்பதாகவும், ஆனால் பா. ஜ.விற்கு எதிராக உள்ள அறுபத்து ஏழு சதவீதம் வாக்குகளை ஐ என் டி ஐ ஏ கூட்டணி கைப்பற்றும் எனவும் தெரிவித்தார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். மதுரை திருமங்கலம் தனியார் மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. குளத்துக்காடு குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தெருவிளக்கு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்கள் தலைவர் செல்வம் தலைமையில் அளிக்கப்பட்டது. மனுநீதி உடன் நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். சங்க பொருளாளர் சேகர், செயற்குழு உறுப்பினர் சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மதுரை தலைமை நிருபர் சிவக்குமார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: எண்ணூர் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்து ஒரு குடும்பங்களுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஆறு எட்டு கோடி நிவாரணம் அளிக்கப்படுகிறது. எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று ஒரு மீனவ குடும்பங்களுக்கு தலா ரூபாய் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு நிவாரணமாக வழங்கப்படுகிறது. அதுபோல் மீன்பிடி படகுகளை சரி செய்ய எழுநூற்று எண்பத்து ஏழு மீனவர்களுக்கு தலா பத்தாயிரம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். மேலும் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்து எழுநூறு குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு வங்கிக் கணக்கில் நிவாரணமாக செலுத்தப்படும். இவ்வாறு முதல்வர் ஸ்டாலின் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.